திரு கோபி சங்கர் அவர்களை குடும்பத்தாருடன் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். பெஸ்ட் இனோவேட்டிவ் டெக்னாலஜி அவார்ட் 2025ஆம் ஆண்டிற்கான கிட்கோவின் பெஸ்ட் இனோவேட்டிவ் டெக்னாலஜி அவார்ட் திரு கோபி சங்கர் அவர்களுக்கு உங்கள் பலத்த கரகோஷத்துடன். அனைவருக்கும் நன்றி. ஒரு சாதனை முடிவல்ல, அது அடுத்த தலைமுறைக்கான தொடக்கம். அடுத்ததாக அடுத்த விருதாளரின் ஒரு அழகான காணொளி.
ஒரு பொருளை விற்கலாம், ஆனால் ஒரு பிராண்டை உருவாக்கினால் அது மக்களின் மனதில் நீண்ட நாள் நிலைக்கும். மாற்றம் அடையும் சந்தை சூழலில் வாடிக்கையாளர் தேவையை உணர்ந்து புதுமையான யோசனைகள் மற்றும் துல்லியமான மனதில் நீண்ட நாள் நிலைக்கும். மாற்றம் அடையும் சந்தை சூழல். ஒரு பொருளை விற்கலாம், ஆனால் ஒரு பிராண்டை உருவாக்கினால் அது மக்களின் மனதில் நீண்ட நாள் நிலைக்கும். மாற்றம் அடையும் சந்தை சூழலில் வாடிக்கையாளர் தேவையை உணர்ந்து புதுமையான யோசனைகள்.
சென்று Q check pharmaceuticals private limited நிறுவனத்தை 19 கோடி வருவாய் உயரத்தில் நிலைநிறுத்தி டயபெட்டிக், கார்டியாக், ஆர்த்தோ, கைனகாலஜி துறைகளில் ஆயிரக்கணக்கான மக்களிடம் தரத்தையும் நம்பிக்கையையும் அளித்துள்ளார். மார்க்கெட்டை வெல்ல திறமை போதும், மனதை வெல்ல நேர்மை தேவை. பொருள் விற்கலாம், ஆனால் நம்பிக்கை சம்பாதிக்க வேண்டும். இந்த வரிகளின் உயிரோட்டமாக இவர் செயல்பட்டுள்ளார். போட்டி கடுமை அடைந்த போதும் பிராண்ட் என்பது லோகோ அல்ல, மக்கள் மனதில் உருவாகும் ஒரு குரல். கஸ்டமரை ஃபாலோ அப் செய்வது டியூட்டி, பட் அவர்களின் நம்பிக்கையை ஃபாலோ அப் செய்வது டிக்னிட்டி என்பதை நிரூபித்து நிறுவனத்தை பொருளில் இருந்து பிராண்டாக உயர்த்தியுள்ளார். தரம், நேர்மை, மனிதநேயம் இந்த மூன்று கோடுகளால் வளர்ந்த கியூசெக் பார்மசியூட்டிகல்ஸ் பிரைவேட் லிமிடெடின் நிறுவனரும் ஈரோடு மீனாட்சி வலசு கிராமம் திரு சின்னசாமி, திருமதி அமிர்தம் அவர்களின் புதல்வன் கூரை கூட்டத்தைச் சேர்ந்த திரு கதிரவன் அவர்களை கிட்கோவின் 2025ஆம் ஆண்டிற்கான பெஸ்ட் மார்க்கெட்டிங் அவார்ட் பெறுவதற்காக அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
பலத்த கரகோஷத்துடன் கிட்கோவின் 2025ஆம் ஆண்டிற்கான பெஸ்ட் மார்க்கெட்டிங் அவார்ட் பெறுவதற்காக கதிரவன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். உங்கள் பலத்த கரகோஷத்துடன் பெஸ்ட் மார்க்கெட்டிங் அவார்ட் திரு சி கதிரவன் அவர்களுக்கு. அடுத்ததாக 2025ஆம் ஆண்டிற்கான டோனர்ஸ் அவர்களை கௌரவப்படுத்தும் நேரம் இது. டாக்டர் என்.எம். வீரையன் அவர்களுக்கு பதிலாக டாக்டர் சதீஷ் அவர்கள் சவிதா யூனிவர்சிட்டியிலிருந்து நினைவு பரிசை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக Venkateswara Electrical Industries Private Limited A Sivasubramanian அவர்களின் மருமகன் அபிஷேக் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எத்தனை உயரம் சென்றார் என்பதில்லை, அவர் எத்தனை பேரை உயர்த்தினார் என்பதில்தான் இருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் என்பவர்களை இரக்கம் பெற வேண்டியவர்கள் அல்ல, உரிமையோடு வாழ வேண்டியவர்கள் என்று சமூகத்திற்கு கற்றுத்தந்தவர். டிசபிலிட்டி இன்க்ளூஷன், ரீஹாபிலிட்டேஷன் என்ற சொல்லிற்கு உயிர் கொடுத்தவர். லவ் அண்ட் அக்செப்டன்ஸ் என்ற அமைப்பை நிறுவி ஏற்றுக்கொள்ளப்படுதல் என்ற ஒன்று ஒரு மனிதனின் வாழ்க்கையை எப்படி மாற்றும் என்பதை செயலால் நிரூபித்தவர். முதுகுத்தண்டு பாதிப்படைந்த நபர்களுக்கான மறுவாழ்வு சேவைகள், மருத்துவம் மற்றும் உடற்பயிற்சி முகாம்கள், உதவி சாதனங்கள் வழங்குதல், உளவியல் ஆலோசனை, குடும்பங்களுக்கான வழிகாட்டுதல் இவை அனைத்தையும் அமைதியாக ஆனால் ஆழமாக செய்து வரும் சேவை பயணம் இவருடையது. சேவை என்பது மேடையில் ஏறி பேசுவது அல்ல, மண்ணில் இறங்கி மனிதனை தொடுவது என்று வாழ்ந்து காட்டியவர். ஒரு ஊரில் அல்ல, பல மாநிலங்களில், ஒரு நாள் அல்ல, பல ஆண்டுகளாக எதிர்பார்ப்பில்லாமல், அங்கீகாரம் தேடாமல், மனிதநேயத்தையே மூலதனமாக கொண்டு பயணிக்கும் இவர் சேவை நம்மை அனைவரையும் பணிவோடு தலை வணங்க வைக்கிறது. இன்று வழங்கப்படும் இந்த ஸ்பெஷல் அவார்ட் ஒரு பதக்கமல்ல, இவரது சேவைக்கான சமூகத்தின் நன்றி குரல். மாற்றுத்திறனாளிகள் வாழ்வில் மாற்றத்தை உருவாக்கியவர், மனித நேயத்தை தன் அடையாளமாக கொண்டவர். லவ் அண்ட் அக்செப்டன்ஸ் அமைப்பின் founder and director doctor Lalithkumar Natarajan அவர்களை இந்த முப்பெரும் விழாவிற்கு பெருமையுடன் அழைக்கிறோம். உங்கள் அனைவரின் பலத்த கரகோஷத்துடன்.
சிறப்பு விருந்தினரை பற்றிய ஒரு அறிமுக காணொளி.
ஒருவரின் வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வருவது ஒரு சாதனை. ஒரு சமூகத்தின் வாழ்க்கையில் மாற்றம் விதைப்பது ஒரு வரலாறு.